வணக்கம், வாழ்க வளமுடன். கடந்த ஐந்தாம் தேதி மார்ச் ஐந்தாம் தேதி ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி காஞ்சிபுரம் நோக்கி செல்ல வேண்டும், சில கோயில்களை தரிசிக்க வேண்டும் என்ன ஒரு உத்வேகம் வந்தது. அதுக்கு குறிப்பான முக்கியமான காரணம்னா வழக்கறுத்தீஸ்வரர் என்ன சொல்லக்கூடிய ஒரு ஈஸ்வரனை தரிசிக்க வேண்டும், கண்டிப்பாக நீங்கள் சென்று வாருங்கள்னு ஒரு ரெண்டு வருஷமாக ஒரு அவங்க எனக்கு சொல்லிக்கிட்டு இருந்தாங்க. நான் இப்போ அப்போ இப்போ அப்போன்னு சொல்லிகிட்டே இருக்கும்போது அன்றைக்கி எனக்கு அது தோணுச்சு, போயிட்டு வந்துடுவோம் வந்துட்டு. ஸோ அந்த வழக்கறுத்தீஸ்வரரை பார்க்க போனது தான் மற்ற கோயில்களும் சேர்ந்து தரிசனம் செய்தது. ஒரு சிறப்பான நாளாக அமைஞ்சது. சரி, அந்த வழக்கறுத்தீஸ்வரரை பற்றி கொஞ்சம் பார்க்கலாம்னா, சமீபத்திய கல்வெட்டுகள் சில என்ன சொல்லுதுன்னா, சில செட்டியார் சமூகத்தை சேர்ந்தவங்களும் முதலியார் சமூகத்தை சேர்ந்தவங்களும் சிறப்பான கோயிலுக்கு திருப்பணிகள் செய்த கல்வெட்டுகள் இருக்குது. இது பழங்கால கோயில்களில் ஒன்றாக இருக்கலாம். பிறகு ஆயிரத்தி ஐநூறுக்கு மேலே இது புதுப்பிக்கப்பட்டிருக்கலாம் என்ன சொல்லி சில கருத்துக்கள் சொல்கிறாங்க. இந்த வழக்கறுத்தீஸ்வரர் கோயிலில் ஒரு சிறப்பு, ரெண்டு லிங்கம் இருப்பது. அதில் ஒரு லிங்கத்துக்கு தான் பூஜை பண்ணி காமிச்சாங்க, இன்னொரு லிங்கத்தை காமிக்க மாட்டேங்கிறாங்க. அது ஒரு குறை எனக்கு. வழக்கறுத்தீஸ்வரர் கோயிலில் பதினாறு பட்டை இல்லை செய்யப்பட்ட லிங்கபானம் ஒரு சிறப்பான அமைப்பு. அதுக்கு பக்கத்துலேயே பராசர ஈஸ்வரர் என்கிற ஒரு சிவலிங்கமும் இருக்குது. அது தனியாக இருக்கிறது. அது பராசர முனிவரால் அமைக்கப்பட்டது, அவரோட தவத்துக்காக என்று சொல்கிறாங்க. பொதுவாக இதுக்கு எல்லாருமே சொல்கிற ஒரு இன்க்ளூடிங் அங்கே இருக்கவங்களும் சொல்கிறாங்க, அத் அசத் என்கிற ரெண்டு வார்த்தைகளுக்கு அர்த்தம் என்ன என்ன தேவர்களுக்கும் முனிவர்களுக்கும் ஒரு கான்ட்ரவர்ஷியல் டிஸ்கஷன் வரும்போது அதை விளக்கம் சொல்லி சிவபெருமான் தீர்த்து வைத்ததாக ஒரு ஐதீகம் சொல்லி அதுக்கு வழக்கறுத்தீஸ்வரர் என்ன பேர் சொல்கிறாங்க. இது காஞ்சிபுரம் காந்தி சாலையில் மெயின் பிளேஸ்லேயே இருக்குது. அது மட்டும் இல்லாமல் இந்த கோயில் மிக சிறப்பு எதுக்கு என்ன, சட்ட ரீதியான வழக்குகள், குடும்ப பிரச்சனைகள் தீர்வதற்கு இங்கு சென்று வழிபட்டால் உடனடி நிவாரணம் கிடைக்கும் என்று சொல்கிறாங்க. அதுவும் இல்லாமல் குறிப்பாக பெரிய பெரிய வழக்குகள்லாம் இருந்ததுன்னா பதினாறு நான் பதினாறு வாரம் தொடர்ந்து சென்று, சப்போஸ் நீங்கள் திங்கக்கிழமையில் போனீங்கன்னா பதினாறு திங்கள் சென்று பதினாறு நெய் தீபம் ஏற்றி உங்கள் வேண்டுதலை வைத்தீங்கன்னா அந்த வழக்குகள் மிக சிறப்பாக தீர்ந்து போகும். அது மட்டும் இல்லாமல் குடும்ப பிரச்சனைகள், வாக்குவாதங்கள், வழக்குகள், சண்டை சச்சரவுகள் இருந்தால் அது இந்த கோயிலுக்கு போகிறதுனால தீர்ந்து போகும்னு சொல்கிறாங்க. இது மட்டும் இல்லாமல் இன்னொரு சரித்திரம் இருக்குது இதுக்கு வரலாறுன்னு சொல்கிறாங்க. அதாவது வசிஷ்ட முனிவருக்கும் விஸ்வாமித்திர முனிவருக்கும் நடந்த ஒரு பிரச்சனை சொல்லி அதனால் அந்த வழக்குகள் தீர்ந்ததுனால வழக்கறுத்தீஸ்வரர்னு சொல்கிறாங்க. அந்த பராசர முனிவரோட வரலாறு கூட அது தொடர்புடையதாக இருக்குது. ஸோ ரெண்டு லிங்கங்கள் இருப்பது சிறப்பு. மெயின் இடத்துலையே இருக்குது, ரொம்ப தூரம்லாம் எதுவும் கிடையாது. பஸ் ஸ்டாண்ட்லேருந்து ஜஸ்ட்டு வாக்கபிள். அது மட்டும் இல்லாமல் ஒரு அமைதியான கோயிலாகவும் இருக்குது. கொஞ்சம் கற்பகிரகம் அந்த காலத்துலேருந்து இந்த காலத்தில் கொஞ்சம் ரோட்டிலேருந்து பள்ளமாக ஆன மாதிரி இருக்குது. இருந்தாலும் அங்கே தொடர்ந்து வர்றவங்கெல்லாம் பார்த்தோம்னா வழக்குகள் இருக்கிறவங்க வர்றாங்கங்கிறத புரிஞ்சிக்க முடியுது. ஏன்னா நிறைய பேர் ஒரு பெரிய ஒரு பதினாறு சுற்று சுற்றிட்டு இருந்தார் வேக வேகமாக. ஓ, அப்போ புரியல. அதுக்கப்புறம் விவரம் தெரிஞ்ச பிறகு தான் ஓஹோ பதினாறு சுற்று சுற்றுறது வழக்கு இருக்கிறவங்க சுற்றுறதுன்னு தெரிஞ்சுக்கிட்டேன். ஸோ இந்த மாதிரி கோயில்களில் ஒரு சின்ன ஃப்ளெக்ஸ் பேனர் இல்லை சின்ன சின்ன குறிப்புகளை எங்கேயாவது எழுதி வச்சுருந்தாங்கன்னா வே எதுவும் தெரியாத வரக்கூடிய ஒரு நார்மல் பீப்புள் கூட ஒரு அதை படித்து தெரிஞ்சுக்கலாம். அது மூலிமா அதை நாலு பேருக்கு சொல்லுவாங்க. நம்மளோட கல்ச்சர், நம்மளோட சிறப்பு, நம்மளோட ஒவ்வொரு தெய்வங்களின் அனுகிரகம், அருள், இதை பற்றி மற்றவங்க தெரிஞ்சுக்கிறதுக்கு வசதியாக இருக்கும். கண்டிப்பாக யாராவது இதை முன்னெடுத்து செஞ்சால் நன்றி என்று நம்ம உரத்த குரலில் சொல்லலாம். வாழ்க வளமுடன்.